வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மற்றும் மக்கள் சேவை இயக்கம் சார்பாக கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இதில் குகை பகுதி கழக செயலாளர் ஜெகதீஷ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் புனிதா சுதந்திரம், நாற்பத்தி ஏழாவது கோட்ட செயலாளர் வேலுமணி, வழக்கறிஞர் சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்விற்கு மாவட்ட செயலாளர் ஆர் வி பாபு தலைமை தாங்கி நடத்தினார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஓட்டக்ஸ் இளங்கோவன், கோல்டு தேவா, விஜய் ஆனந்த், வெல்டிங் செல்வம், வண்டி ராஜா, மான் பாண்டியன், புஷ்பா மான் பாண்டியன், கோவை சுந்தரம், சிட்டிபாபு, காளி தங்கதுரை, குமார், சுற்றுச்சூழல் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர்.
அங்கெல்லாம் தன் முத்திரையை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை வழங்குவது மட்டும் இல்லாமல் ஒரு பொது தொண்டை முன்னிறுத்தி அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் பொது தொண்டுக்கு ஒரு முக்கியத்துவம் தர்றாரு. ஆனால் மான்பாண்டியன் அவர்களை ஒரு சில வார்த்தை பேச
இன்று ஒரு ஒரு மகத்தான நாள் என்று சொல்லலாம். அவருடைய பிறந்த நாள் கல்வெழுத்து தினமாக கொண்டாடுகிறோம். எல்லாரும் காமராஜர் அவர் வந்து அவர் படித்தது ஆறாவது வகுப்பு தான். அதுக்கு மேற்கொண்டு அவர் படிக்கவில்லை. தான் படிக்காவிட்டாலும் தன் முதலமைச்சரானவரே தன் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் படிக்க வேண்டும், அந்த வறுமையை போக்க வேண்டும். எப்படி படித்தா மட்டும் வறுமை போக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மை அதுதான். நம்ம வீட்டில் இருக்க வறுமை போக்கணும்னா நம்மளுடைய ஒவ்வொருத்தரும் நல்லா படிச்சா எங்க போறோம்? ஒவ்வொரு அடுத்த நிலைக்கு நாம் போறோம், நல்ல வேலைக்கு போறோம், நல்லா போறோம். அன்னைக்கு எல்லாம் படிச்ச ஒவ்வொருத்தரும் மதிய உணவு சாப்பிட்டு படிச்ச இன்னைக்கு எத்தனையோ பேர் கலெக்டரா இருந்திருக்கிறாங்க. எத்தனையோ
அப்பா கோவை சுந்தரம் அவர்கள் இவர் சிறந்த ஒரு காந்தியவாதி. மாதம் ஒரு நிகழ்ச்சி நடத்திடுவாரு.
காமர் காந்தி காமராஜ் நற்பணி மன்றத்தின் சார்பாக இரு கரங்குப்பி சிரம் தாழ்த்தி என்னுடைய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று பாரத பெருந்தலைவர் காமராஜ் விழாவினை இந்த பள்ளியிலே.
அறங்காவலர் குழு பொறுப்பாளர் ஐயா சிட்டி பாபு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
குரு தெய்வம். இதை மறக்கக்கூடாது. முதல்ல அம்மா அப்பாவுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும். அப்புறம் ஆசிரியர் பெருமக்கள் தான் குரு, புரியுதா? அடுத்ததுதான் திருக்கோயில். என்னுடைய அன்பிற்குரிய பாசத்திற்குரிய உடன் பிறந்த சகோதரர் ஆர் வி பாபு அவர்கள் இப்ப நேரம் பேசுறாரு பாருங்க. அவர் நிறைய பட்டம் வாங்கியிருக்காரு.
பாரி தங்கதுரை அவர்களை பேச அழைக்கின்றேன். இவர் பேச்சாளர் மட்டும் இல்லை, பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, சிறந்த திருக்குறள் சிந்தனையாளர் இவர்.
காமராஜர் அவர்கள் அப்பேற்பட்ட அந்த நிலையை நாம் இன்றைக்கு பகிர்ந்துக்கிறோம். அப்பேற்பட்ட சிறந்த தலைவருக்கு தென்னாட்டு காந்தி, கருப்பு காந்தி, கர்ம வீரர், பெருந்தலைவர், எத்தனையோ பட்டங்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னாலும் அரசியல்ல இங்க பாருங்கம்மா, அரசியல் ஆறாம் வகுப்பு மட்டும் தான் படிச்சது. ஆனா ஆங்கிலத்தில் பேசுவார். டெல்லியில பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போது ஆங்கிலத்தில் தான் பேட்டி தருவார். கே பிளான் ஒண்ணு நேரு போடுறாரு. கே பிளான்னா என்னங்க? கே பிளான்னா என்னங்க அப்படின்னா, யார் ஒருவர் அரசு பதவியில் இருக்கிறாரோ அவங்க கட்சி பதவியில் இருக்கக்கூடாது. கட்சியில தலைவராக இருந்தா அவர் எம்எல்ஏவோ எம்பியாவோ இருக்கக்கூடாது. எம்எல்ஏவோ எம்பியாவோ முதலமைச்சராகவோ இருந்தா அவர் கட்சியில பொறுப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பிளான். அந்த பிளானுக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா கே பிளான். உள்ள ஒருத்தர் போய் கேட்காரு, கே பிளான்னா என்னங்க ஐயா அப்படின்னா, அது காமராஜர் பிளான். யார் சொல்றது? நேருக்கு ஆலோசனை சொன்னவர் காமராஜர், இந்திரா காந்தியை பிரதமாக்கியவர் காமராஜர். அதே